Punjab மாநிலம் சண்டிகர் அருகே பதேகார் என்ற பகுதியில் உள்ள சாலை ஒன்றுல முட்டை ஏற்றியவாறு ட்ரே சைக்கிள் ஒன்று நின்றுகிட்டு இருந்துச்சு. அப்பொழுது அங்கு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த தலைமை காவலர் ஒருவர் வாகனங்களை ஒழுங்குபடுத்துவது போல் பாவனை காட்டிக்கொண்டே அந்த ட்ரை சைக்கிளுடைய பக்கத்துல வராரு. பின்னர் அந்த ட்ரை சைக்கிளில் இருக்கும் முட்டைகளை ஒவ்வொன்றாக எடுத்து அந்த தலைமை காவலர் தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ள போட்டுறாரு. உடனே அந்த ட்ரே சைக்கிளின் உரிமையாளர் வந்தவுடனே ஒன்றுமே தெரியாதது போல் அந்த காவலர் அங்கு வந்த ஆட்டோவை நிறுத்தி அதில் ஏறி சென்று விட்டார். இதனை அங்கிருந்த யாரோ ஒருவர் வீடியோ எடுத்து இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பரவலா பரவிட்டு வருது. இதனை அடுத்து பஞ்சாப் மாநில காவல்துறை உடனே இது பற்றி விசாரணை நடத்தி குற்ற செயல்களில் ஈடுபட்ட தலைமை காவலரை பிரித்வா சிங்கை இடைநீக்கம் செய்திருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.